சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. பிரார்த்தனை நாளுக்கு நாள் மிகவும் வலிமையாக சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு அற்புதத்தை சாயப்பா நிகழ்த்தி உள்ளார். நாம் வைத்திருக்கக்கூடிய நிறைய பிரார்த்தனைக்கு நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் சாயப்பா செய்து நிறைவேற்றி உள்ளார். நிச்சயமாக இதன் மூலமாக எந்த விதமான கஷ்டங்கள் யாருக்கு இருந்தாலும் அவர்களுக்கு இது எல்லாமே தீர்ந்துவிடும் என்று ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்திருக்கிறது. முதலாவதாக யார் யாருக்கெல்லாம் என்னென்ன அதிசயம் நடந்திருக்குதுன்றதை பற்றி பார்த்துடலாம். முதலாவதாக இந்திரா தேவி அம்மா, இவங்களோட பையனுக்கு ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் வந்து ஸ்கேன் ரிசல்ட்ஸில் எல்லாமே ரொம்ப ரொம்ப நார்மல்னு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக செக் பண்ணிவிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹார்ட்டை சுற்றி தண்ணி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் வந்து எடுத்த எல்லா ரிசல்ட்லேயுமே மறுபடியும் மறுபடியும் பாசிட்டிவ் தான் வந்திருக்குதாமா. அதனால் இதுக்கப்புறம் வந்துட்டு உடம்பை வந்து கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க டாக்டர் சைட்லேருந்து. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இதுக்கப்புறம் தான் அந்த ப்ரொசீஜர் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஏதாவது ஆபத்தான அளவுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்குது. அடுத்ததாக மல்லிகான்னு சொல்லி ஒருத்தங்களோட, மல்லிகா இல்லை கார்த்திக்னு சொல்லி ஒருத்தங்க வந்து தொழில் சம்மந்தப்படுத்துகிற மாதிரி ஒரு ப்ரேயர் ஒன்று வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு வந்து என்ன வந்திருக்குன்னா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அவர் பண்ணியிருக்கிறாரு. அதன் மூலமாக அவருடைய பிரார்த்தனை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தொழில் ரொம்ப நல்லா போய் போயிட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க பிரார்த்தனை வச்சதுக்கப்புறம். இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்ற அந்த ஒரு ஐடியாலஜி நம்ம ப்ரேயர் பண்ணி சாயப்பா கார்த்திக்ன்ற சாய்ராமோட ஆன்மா கூட பேசியதன் மூலமாக ஒவ்வொரு விஷயமாக நிறைவேற்றப்படுகிறது. அடுத்ததாக சரசுமா தன்குமார் சரசு மதன்குமார்னு ஒருத்தங்க, அவங்க வந்துட்டு அவங்களோட ரெண்டாவது மகனுக்கு மோஷன் போகும்போது ரத்தம் வருதுன்னு சொல்லி பிரார்த்தனை வச்சுருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர்கிட்ட வந்து செக் பண்ணும்போது பெருசாக பயப்படுற அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக இது வந்து மிகப்பெரிய அதிசயம்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா நம்ம வந்து ரொம்ப பெருசாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இதனால் பெரிய ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி பயந்து நம்ம வச்ச பிரார்த்தனை எல்லாமே மிகவும் எளியதாக முடிந்தது. மிகச் சிறப்பாக சாய்பா முடித்து கொடுத்து விட்டார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மேலும் மேலும் நம் அனைவரும் நம் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்து நம் அனைவரையும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் நம் மீண்டும் நம்முடைய பிரார்த்தனையை மிகவும் வலிமையாகவும் சக்தியுடனும் கொண்டு செல்ல இது எல்லாம் உத்வேகம் அளிக்கிறது என்பதை நம் கண் முன்னால் பார்க்க முடிகிறது. இன்றைய நாளுக்கான பிரார்த்தனைகளை பார்த்துடலாம். கோகுல் கனி இவங்களோட தம்பி ஒய்ஃபுக்கு மூணு மாசமாக கரு உருவாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி ஹாஸ்பிட்டலில் வந்து போய் செக் பண்ணி பார்த்ததில் அவங்களுக்கு வந்துட்டு எந்த வித இதுவும் இல்லை, நெகட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது உள்ள கரு எதுவுமே தெரியலை அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் ரிசல்ட்ஸ்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கரு உருவாகணும், இல்லைன்னா அந்த இன்னொரு டெஸ்ட் ரிசல்ட்ஸ் வந்து இன்னொரு வாட்டி எடுத்து பார்க்கும்போது பாசிட்டிவ்னு வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருக்காங்க. நிச்சயமாக இந்த நேரத்தில் இவங்களுக்கு குழந்தை கிடைக்கணும்னு சாயப்பாவோட அத்தியாயத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கன்ஃபார்மாக வரும். ஒருவேளை அப்படி நெகட்டிவ்னு வந்துச்சுனாலுமே நம்ம பயப்படவோ வேதனைப்படவோ தேவையில்லை. நிச்சயமாக இந்த ஒரு நாள் இல்லைன்னா இன்னொரு ஒரு நாள் கண்டிப்பாக காத்திருக்குது. அது தேவதூர்க தேவதூதர்களால் கொடுக்கப்பட்ட ஒரு நாளாக இருக்கலாம். அந்த நாள் மிகுந்த ஆசிர்வாதத்தோட பிறக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கலாம். அதனால எது நடந்தாலும் அது நன்மைக்கே என்று எடுத்துவிட்டு சாயப்பா கிட்ட நம்ம இதை ஒப்படைப்போம். நிச்சயமாக சாயப்பா இதுக்கு என்ன வழி செய்யணுமோ அந்த வழியை சீக்கிரமே காட்டுவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் இந்த கரு உலகத்திற்கு வர வேண்டுமா வேண்டாமா என்பதை சாயப்பா தீர்மானித்து அதன் மூலமாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படியும் சந்தோஷப்படும்படியும் ஒரு முடிவை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமா அந்த சாயப்பாவே ஒரு குழந்தையாக கூடிய விரைவில் அந்த தம்பதியினருக்கு பிறக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக மல்லிகா, இவங்களோட தங்கச்சி பையன் ஃபோனில் வந்து ஏதோ ஒரு ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதனால் வந்து தப்பான முடிவை எடுக்கிறாங்க. அதனால வந்து இது வந்து ஒரு ஆறு ஒரு ஒரு மன ஒரு மனம் மாறி அவங்க வந்துட்டு இந்த குடும்பத்தோடு ஒன்றிணையணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இந்த லவ் பண்ணுறதுன்றது, அதுவும் குடும்பத்துக்கு தெரியாமல் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இதெல்லாம் இருந்ததுன்னா இன்னும் மெச்சூர்டாக இருக்கும். சின்ன வயசில் அவசரப்பட்டு நிறைய பேர் லவ் பண்ணுறாங்க. அதனால நிறைய பேரை மறக்க ஆரம்பிக்கிறாங்க. மெயினாக அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க அப்பா அம்மாவை ம ரொம்பவே மறக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல இது ஒரு பொது பிரார்த்தனையாக மாற்றிக்கலாம். இந்த லவ்னால், குழந்தைங்க லவ் பண்ணுறதுனால எத்தனை குடும்பங்கள் எந்தெந்த மூலமாக அஃபெக்ட் ஆகிருக்கோ அதற்காக ஒரு பொது பிரார்த்தனையை வச்சுக்கலாம். நிச்சயமாக அந்த பொண்ணும் நல்லவங்க தான், இந்த பையனும் நல்லவங்க தான், ரெண்டு பேருமே நல்லவங்க தான். ஆனால் அதற்கான காலகட்டம் இது இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்குள்ளேயே ஒரு பேச்சுவார்த்தை இருக்கணும். என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம இதை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு இவங்களோட ரெண்டு பேர்த்தோட ஆத்மா கிட்டேயும் சாயப்பா போய் பேசணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக கல்யாணம் ஆகணும் தான், மனசுக்கு பிடிச்சவங்க கூட தான் கல்யாணம் ஆகணும். அதெல்லாம் தாண்டி இது அதற்கான வயதா என்பது பார்ப்பது பார்க்க வேண்டிய ஒரு நிச்சயம் கட்டாயம் கண்டிப்பாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்களோட குடும்பத்தோட சூழ்நிலைகளும் இந்த பையனை நம்பி தான் இருக்குன்னு வரும்போது நிச்சயமாக ஏதாவது ஒரு மூலத்தில் சாயப்பா வந்து இந்த ரெண்டு பேரோட ஆத்மாவுக்கிட்டையும் பேசி ஒரு நல்ல முடிவை எடுக்க வைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். யாருமே இந்த அவங்க அப்பா அம்மாவுமே சரி சாயப்பாவுமே சரி யாருமே காதலுக்கு எதிர்ப்பு கிடையாது. ஆனால் அந்த அந்த நேரத்தில் அது கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு அவங்களுடைய எதிர்காலத்தை வீணாக்கும்படி எந்த ஒரு முடிவும் இருக்கக்கூடாது. அதன் மூலமாக சாயப்பா இதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை கட்டாயமாக செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை வச்சுக்கலாம். அடுத்ததாக ஜெயப்பிரியான்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. இவங்களோட மகளுக்கு எம்பிபிஎஸ் கவர்மெண்ட் சீட் கிடைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக கிடைக்கணும். இவங்க ஆசைப்பட்ட மாதிரி கவர்மெண்ட் காலேஜில் எம்பிபிஎஸ் சீட் கிடைக்கணும். இந்த இடத்துல வந்துட்டு நிறைய பேர் டாக்டர் ஆகிறதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த நீட்டுன்ற ஒரு விஷயம் வந்ததுனால ஒரு விதத்தில் இதுவும் நல்லது தான். அப்படி இருக்கும்போது இந்த டாக்டருக்கு தேர்வு பெற்றவர்கள் எல்லாருமே கூடிய விரைவில் ஒரு நல்ல டாக்டராக மருத்துவராக நிறைய உயிர்களை காப்பாற்ற போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு இந்த ஃபேமிலி வைஸில் வந்து எல்லா விதமாகவும் சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கான விஷயங்கள் நிறையா வேணும். ஏன்னா ஒரு எம்பிபிஎஸ் படித்து முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் க்ரோர் கிட்ட செலவாகுது. அப்படி இருக்கும்போது, அதாவது ஒரு கோடி செலவாகுது. அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் காலேஜின்னு போயிட்டால் இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும் இவங்களுக்குன்னு மட்டும் இல்லை. இந்த இடத்துல இது ஒரு பொது பிரார்த்தனையாக மாற்றி நிச்சயமாக நீட் எக்ஸாம் எழுதுகிற எல்லாத்துக்காகவும் கவர்மெண்ட் காலேஜில் எம்பிபிஎஸ் சீட் கிடைக்கணும்னு வேண்டிக்கிற எல்லாருக்காகவும் இந்த இடத்துல ஒரு பொது பிரார்த்தனை வச்சுக்கலாம். அவங்க அவங்க வீட்டில் ஒரு மருத்துவர் வரப்போகிறாங்க. இதன் மூலமாக அவங்களோட வாழ்வாதாரம் மாறும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவராக இருந்து நிறைய உயிரை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய கடமை அவர்களுக்கு எல்லாவற்றுக்கும் இருக்கிறது. அதன் மூலமாக இவங்க எல்லாத்துக்குமே இவங்க என்னென்ன வேண்டுறாங்களோ அவங்க எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளுக்கான பொது பிரார்த்தனையில் எத்தனை பேர் இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுறாங்களோ, வெட்டிங் டே கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சாயப்பாவோட வருகை அவங்க வீட்டிற்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பிறந்திருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் சாயப்பாவிடமிருந்து கிடைக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் இன்னைக்கு நிறைய குழந்தைங்க ஊனமாகவும் பிறந்திருப்பாங்க, வேற ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனால் பிறந்திருப்பாங்க, ஹார்ட் பீட் வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லி நிறைய குழந்தைங்கள வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டில் வச்சுருந்துருப்பாங்க. பிறந்து ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துலேயே ட்ரீட்மெண்ட் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மோசமான ஒரு கண்டிஷன் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லா குழந்தைங்களுக்கும் உடல் அளவில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சாயப்பா அதான் அந்த அந்த குழந்தையோட பிரச்சனையை தீர்த்து இந்த உலகத்துக்கு நல்லபடியாக கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளுக்கான பிறந்த குழந்தைகள் எல்லாருமே சமூகத்திற்கு எந்த விதமான சீர்கேடும் வராமல் இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எந்த விதமான கஷ்டங்களும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. எல்லா விதமான கஷ்டங்கள், எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அதை எல்லாமே அந்த சோதனைகளை எல்லாம் சாதனையாக மாற்றி வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அனுதினமும் இன்றைய நாளில் எத்தனை பேர் வந்து ஆப்ரேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல, எத்தனை குழந்தை பிறக்கிறதுக்கு ரெடியாக இருக்குதுன்னு சொல்லி தெரியல. எந்த விதமான ஆப்ரேஷனாக இருந்தாலும் ரொம்பவே நல்லபடியாக முடிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் உணவுக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு மூலமாக உணவு இன்னைக்கு பிரம்மாண்டமாக கிடச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளுக்கான கடன் பிரச்சனையை அனுபவிக்கிறவர்கள் எந்த விதமான கடன் பிரச்சனை இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு தீர்வு இன்னைக்கு கிடைக்கணும். யார் யாரெல்லாம் தொழில் தேடி அலையிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தொழில் ஒரு நல்லபடியாக அமைஞ்சிருக்கணும், வேலையும் நல்லபடியாக அமைஞ்சிருக்கணும். எந்தவித கஷ்டமும் யாருக்கும் மனதளவிலும் இல்லாமல் எல்லோரும் எல்லா விதத்திலும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை கேட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவர்களுடைய மனமும் மாறி சுத்தப்படுத்தப்படுகிறது. அதன் வழியில் உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னவாக இருந்தாலும் சாயப்பா நிறைவேற்றி கொடுப்பாராக அப்படின்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஜெய் சாய்ராம்.